இன்றைக்கான எபிசோடில் Soundharya வேறு லெவலில் பண்ணாங்க. அது விஜய் சேதுபதிட்ட பேசும்போது 8வது சீசன் வந்து சூப்பராக இருக்குது, பெட்டராக இருக்குது அப்படின்னு சொன்னதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அவர் உடனே அதுக்கு வந்து ரியாக்ஷன் கொடுக்குறாரு, நான் இல்லைன்னாமா சொன்னேன் அப்படிங்கிற அளவுக்கு செமையாக வந்து பண்ணாங்க, செமையாக வந்து பேசுகிறாங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. Soundharya நீ சொல்லு, 7வது சீசனுக்கு 8வது சீசனுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Soundharya வந்து சொல்கிறாங்க, சார் என்ன சார் உங்கள் முகம் வந்து சட்டிலாகவே இருக்குது, எந்த ரியாக்ஷனுமே இல்லையே, வாத்தலைவி வாத்தலைவி வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரியாக்ஷனை பற்றி கேட்டோன்னே அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, குதிக்கிறேன் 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 அப்படின்னு குதிச்சிட்டாரு. ஆஹா, விஜய் சேதுபதி ஃபன் மோடில் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் என்ன, எனக்கு என்ன முட்டை புதுசாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து காமெடி பண்ணார். அதுக்கப்புறம் சொல்லுங்கள் அப்படின்னோடனே இந்த மாதிரி 7வது சீசனில் 7 சீசன்லையும் கூட வந்து இங்கே யூனிக்யூ கேரக்டர் வந்து இருக்காங்க, என் வாய்ஸாக இருக்கட்டும் ஜாக்லின் வாய்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னபோது உடனே கை தட்டுறாங்க. வாய்ஸ் சொன்னோடனே ஜாக்லின் 2 பேர் தானே சொன்னாங்க, அது மாதிரி ஒரு ஒரு கேரக்டரு. அப்புறம் வந்து கரெக்டாக ஒரு விஷயம் வந்து அடித்தாங்க. 10 சீசனை கூட அந்த சீசனுக்கு என்னன்னா இங்கே இந்த சீசன் ஃபுல்லாக எல்லாம் சேஃப் கேம் பிளேயராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து தூ தூ எல்லாம் சேஃப் கேம் பிளேயராக அப்படின்னு சொல்லி ஓப்பனாக அடிச்சிருவாங்க. சவுண்ட்டை பிடிச்ச என்ன தெரியுமா, ஓப்பனாக அடித்து ஓப்பனாக போட்டு உடச்சி கேம் வந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம் தான். மற்றவங்கெல்லாம் பாரு எதுவுமே முத்துக்குமரெலாம் என்ன சொன்னானே அவனுக்கு தான் புரியும். ஏ புனிதரா மனிதரா, சரி விடுங்க முத்துக்குமரன் மேலே வன்மத்தை கொட்டணும் அப்படின்னா அவங்க ஃபேன்ஸ் நம்மளை திட்டுவாங்க. ப்ரோ நீங்கள் பேசுறது நல்லா இருக்குது ப்ரோ, ஆனால் முத்துக்குமரனை மட்டும் திட்டாதீங்க ப்ரோ. சரி ரைட்டு. அப்படி பார்க்கும்போது இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது சார். கலாயெல்லாம் வந்து போன சீசனை இந்த சீசன் வந்து நல்லா நாங்கள் வந்து கலாய்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது மற்ற சீசனோட இந்த சீசன் வந்து சூப்பராக இருக்குது, பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா. உடனே ரியாக்ஷன் பெட்டராக இருக்குது சார் அப்படின்னோடனே அவருக்கு இதாகுது, நான் என்ன பெட்டராக இல்லைன்னா சொன்னேன், நீங்கள் 8வது சீசனில் இருக்கீங்களே என்னன்னு கேட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு அது அந்த ரியாக்ஷன் பார்க்கணும். இருக்குல்ல, இருக்குது பெட்டராக இருக்குது அப்படின்னு வேறு லெவலில் இருந்துச்சு. சரி என்னை மன்னிச்சிரு கோவப்படாத அப்படிங்கிற அளவுக்கு விஜய் சேதுபதி வந்து பேசினார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.